Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் என்ன தென்கலை நாமம் போட்ட பிள்ளையார் இருக்காரேன்னு பிரமிச்சிட்டியோ என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவா தனக்கு நெருக்கமாக இருக்கிறவா கிட்டேயும் தன்னை சுற்றி இருக்கிறவா கிட்டேயும் தான் கருணை காட்டுவார்னு நினச்சா அது தப்பு. அவருக்கு எப்பவுமே ஜனங்க மேலே அபரிதமான அன்பு உண்டு. அவங்க கஷ்டப்படுறதை பொறுத்துக்கவே மாட்டார். அவரால் அதை சகிச்சுண்டு இருக்க முடியாது என்ற பீடிகையுடன் பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி ஒன்றை விவரித்தார் பட்டு சாஸ்திரிகள். திருமழிசை ஆழ்வார் பிறந்த க்ஷேத்திரம் திருமழிசை. அந்த ஊருக்கு பக்கத்திலேயே நூம்பல்னு ஒரு கிராமம் இருக்கு. இங்கே மகா பெரியவா ஒரு முறை முகாமிட்டிருந்தார். ஒரு நாள் திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு பக்கத்திலேயே இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு வந்தார் பெரியவா. அப்போ காலை பதினோரு மணி இருக்கும். சுல்லுன்னு வெயில் அடிச்சுண்டு இருந்தது. சூடுனா அப்படி ஒரு சூடு. கோவில் வாசல்ல பெரிய கதவும் அதுலேயே சின்னதாக ஒரு கதவும் இருக்கும். அதை திட்டி வாசல்னு சொல்லுவா. அந்த வழியா உள்ளே போன பெரியவா மதிலை ஒட்டி கொஞ்சம் நிழல் இருந்த இடத்துல போய் அப்படியே சாஞ்சு உட்கார்ந்துட்டார். அவருக்கு எதிரே அடியேன் பெரியவா கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தேன். வெயில் நெருப்பா கொதிச்சுட்டு இருந்த இடத்துல நின்றுண்டு இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு இருந்தா காலே பொசுங்கிடும் போல இருந்தது. அப்படி ஒரு சூடு. பெரியவா கிட்ட பேசிட்டு இருந்த அதே நேரம் தரையோட சூடு பொறுக்கிற வரைக்கும் ஒரு கால், அப்புறம் சட்டுன்னு அடுத்த கால், இப்படியே கால்களை மாற்றி மாற்றி வச்சு நின்று சமாளிச்சுண்டு இருந்தேன். மகா பெரியவா நம்மோட மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிற மகான். எதிரில் நிற்கிற என்னோட நிலைமை அவருக்கு தெரியாம இருக்குமா? சட்டுன்னு பேச்சை நிறுத்தின பெரியவா வெளியில என்னவோ பேச்சு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்து சொல்லு அப்படின்னு சொன்னார். விறுவிறுன்னு வெளியே வந்தேன். வாசல்ல நின்று எட்டி பார்த்தேன். அங்கே ஒரு நூற்றம்பது இருநூறு பேர் நின்றுட்டு இருந்தா. எல்லாரும் மகா பெரியவாளை தரிசிக்கிறதுக்காகத்தான் நிற்கிறாங்கன்னு தோணுச்சு. பெரியவா கிட்ட வந்து விவரத்தை சொன்னேன். ஆனால் மகா பெரியவாளோ அவ எதுக்கு வந்திருக்கா, சுவாமி தரிசனத்துக்கு தானே வந்திருக்கா, சரியா கேட்டுண்டு வா அப்படின்னு மறுபடியும் என்னை அனுப்பினார். அடடா, பெரியவா சொல்றது போல வெளியில நிற்கிறவா எல்லாரும் சுவாமி தரிசனத்துக்கு வந்திருக்கலாம் இல்லையா? நமக்கு தோணாம போச்சே, பெரியவாளை தரிசனம் பண்ணத்தான் வந்திருக்கான்னு நானாவே எப்படி நினைச்சுக்கலாம் என்று யோசித்தபடி வாசல் பக்கம் நகர்ந்தேன். அப்படியே கையோட அவள்லாம் வெளியில நிற்கிறாளா நிழல்ல நிற்கிறாளான்னு பார்த்துண்டு வா அப்படின்னு சொன்னார் பெரியவா. நீ மட்டும்தான் கால் சூட்டோட என்கிட்ட பேசிட்டு நிற்கிறதா நினைக்கிறியோ? உன்னை போல எத்தனை பேர் வெயில்ல கால் கடுக்க நின்றுருக்கான்னு உனக்கு தெரிய வேணாமான்னு தான் மகா பெரியவா என்னை அனுப்பி வச்ச மாதிரி தோணித்து எனக்கு. ஜனங்க கூட்டமாக நின்றுட்டு இருந்த இடத்துக்கு வந்தேன். எல்லாரும் கோவிலுக்கு சுவாமி தரிசனத்துக்கு வந்திருக்கேலா இல்லை மகா பெரியவாளை தரிசிக்க வந்திருக்கேலா அப்படின்னு கேட்டேன். பெரியவாளை தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கோன்னு கோரச பதில் சொன்னான். ஓடி வந்து பெரியவா கிட்ட விஷயத்தை சொன்னேன். அவர் உடனே எல்லாரையும் உள்ளே அனுப்பி வைக்க சொன்னார். இங்கே மதிலோட நிழல் விழறது, எல்லாரும் அப்படியே நிழல்ல உட்காந்துக்கோங்கோ அப்படின்னு சொன்னார். வெயிலின் உக்கரத்தை தாங்க முடியாம தவிச்ச என்னோட நிலைமையை கவனிச்ச அதே நேரம் வெளியே ஜனங்க நின்றுருக்கிறதையும் அவங்களும் வெயில்ல கஷ்டப்படுவாங்கங்கிறதையும் பெரியவா யோசிச்சு அவங்களை உடனே உள்ளே அனுப்ப சொன்னார் பாருங்கோ. அதுதான் பெரியவாளோட பெருங்கருணை. இதை கேட்கறதுக்கு ரொம்ப சின்ன விஷயம் போல தெரியலாம். ஆனா எந்த ஒரு சின்ன விஷயத்திலையும் நுணுக்கமான பார்வையோடு ஜனங்க மேல மகா பெரியவா காட்டின அன்பையும் அக்கறையும் தான் நாம் இங்க முக்கியமா கவனிக்கணும். கூட்டத்தோட பேசின்ற நேரத்துல நீ போய் கோயிலை சுத்தி பார்த்துட்டு வான்னு என்னை அனுப்பினார். பெரியவா உத்தரவு ஒவ்வொன்றுக்கும் ஏதாவது ஒரு உள்ளர்த்தம் இருக்கும். நான் பிரகாரத்தை வலம் வந்தப்ப அங்கே பிள்ளையார் சந்நிதியை பார்த்தேன். ஆச்சரியமும் குழப்பமுமா இருந்தது. தென்கலை நாமத்தோட காட்சி தந்தார் பிள்ளையார். பெருமாள் கோவில்ல பிள்ளையார் எப்படி? தலையை பிச்சுன்னே. யோசிக்க யோசிக்க பதிலே கிடைக்கலை. கோவிலை சுத்தி முடிச்சு மகா பெரியவா எதிரே வந்து நின்னேன். என்னை ஒரு கணம் உத்து பார்த்தார். என்ன தென்கலை நாமம் போட்ட பிள்ளையார் இருக்காரேன்னு பிரமிச்சிட்டியோ? வைஷ்ணவ சம்பிரதாயப்படி அவரை தும்பிக்கை ஆழ்வார்னு சொல்லுவா அப்படின்னு விளக்கம் சொல்லிவிட்டு சிரித்தார் பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.